வழங்கிய கடம்பூர் காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களுக்கு எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் பரிசு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாரி வழங்கிய உயர்திரு எஸ் பொன்முருகன் பரிசு வழங்கிய உயர்திரு மதிப்புக்கு மரியாதை. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் பரிசு எழுபத்தி ஐயாயிரம் வாரி வழங்கிய பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. பி விஜயகுமார் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நான்காம் பரிசு இருபத்தி ஐயாயிரம் வாரி வழங்குவர். மூன்றாம் பரிசு சிறிய மாட்டின் மூன்றாம் பரிசு இருபத்தி ஐயாயிரம் வாரி வழங்கும் வாங்கும் மற்றும் கொடுக்கும் சாரதிக்கு ஐயாயிரம். சித்தலக்கரை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கடற்கரை புதூர் பாண்டியபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னுசாமி அவர்களுக்கு பொன்னாடை. இரண்டாம் பரிசு ஒரு லட்சம் வழங்குபவர் உயர்திரு மதிப்புக்கு மரியாதை கூறிய
மாத்திட்டீங்க. ஆ அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க, அப்படியே அப்படியே வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா அண்ணா இங்க பாருங்க,
அந்த பரிசை வழங்குவர்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பெரியமாட்டின் நான்காம் பரிசை தட்டி சென்றது மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்த ஆரப்பாளையம் ஆனந்த் பிரேம் பிரதர்ஸ்.
அண்ணா இங்க பாருங்க ஒரு நிமிஷம். ராஜா ராஜா கொஞ்சம். அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்.
சரிங்க. சண்முகபுரம் இரண்டாம் சுற்றில் R S R S Nataraja Ambalam
கொஞ்சம் அப்படியே ஆ அப்படியே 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 கொஞ்சம் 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 பின்னாடி கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. அப்படியே இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா
இரண்டாம் மேல மீனாட்சிபுரம் எல் ரமேஷ் ஓட்டப்பிடாரம் ஒன்றிய பெருந்தலைவர் ஐரன்பட்டி. புதுச்சின்னையாபுரம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க.
அந்த அந்த நண்பர்கள் ஆகிய அனைவரையும் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தின் சார்பாகவும் ஐயரம்பட்டி எம்சிஎஸ் குரூப் சார்பாக.